ஹலோ எவ்ரிவன், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா அணு அமைப்பு Part-2 தான் பார்க்க போகிறோம். இதில் நம்ம என்னெல்லாம் பார்க்க போகிறோம் அப்படின்னா இணைதிறன்னா என்ன, இணைதிற எலக்ட்ரான்கள்னால் என்ன, ஐசோடோப்னா என்ன, ஐசோபார்கள்னா என்ன, ஐசோடோன்கள்னா என்ன, அப்புறம் நிறைய சம்ஸ் எல்லாம் கொடுத்துருப்பாங்க. அதெல்லாம் நம்ம இப்போ ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இணைதிறன்னா என்ன, இணைதிற எலக்ட்ரான்கள்னால் என்னன்னு பார்த்துடலாம். அணுவின் உட்கருவிலிருந்து கடைசியாக உள்ள வெளிக்கூட தான் இணைதிறன் கூடணும். அந்த வெளிக்கூட்டில் எவ்வளோ எலக்ட்ரான்கள் இருக்குதோ அதைத்தான் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா இணைதிற எலக்ட்ரான்கள்னு சொல்கிறாங்க. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இதில் இது வந்து ஒரு அணுன்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா உட்கரு இருக்கும். ஃபஸ்ட்டு கூட்டில் வந்து ரெண்டு எலக்ட்ரான்கள் இருக்கும், ரெண்டாவது கூட்டில் வந்து எட்டு எலக்ட்ரான்கள் இருக்கும், மூணாவது கூட்டில் வந்து எட்டு எலக்ட்ரான்கள், நாலாவதுல அந்த மாதிரி தான் நமக்கு வந்து ஃபில் ஆகிட்டு போகும். நம்ம வந்து நீல்ஸ் போருடைய அந்த டூ என் ஸ்கொயர் ஃபார்முலா படி தான் ஃபில் ஆகிருக்குங்கிறத நம்ம ஃபஸ்ட்டு பார்ட்லேயே நம்ம பார்த்துட்டோம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிளுக்கு இப்போ சோடியம்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதனுடைய வேல்யூ வந்து என்ன இருக்கும், பதினொன்று இருக்கும். இப்போ அதில் வந்து இது உட்கருன்னு எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு எலக்ட்ரான்கள் ஃபஸ்ட்டு இணை ஃபஸ்ட்டு ஆர்பிட்டாலில் வந்து இரண்டு எலக்ட்ரான்களும், ரெண்டாவது ஆர்பிட்டாலில் வந்து எட்டு எலக்ட்ரான்களும், செவன் எயிட், அப்புறம் மூணாவது எலக்ட்ரான்கள். ஏன்னா இது இதில் ஒரு ரெண்டு, இதில் ஒரு எட்டு, மொத்தம் பத்தாயிருச்சு. அப்போ எக்ஸ்ட்ரா வந்து ஒன்றே ஒன்று இருக்கும். அந்த ஒன்று தான் வந்து வெளிக்கூட்டில் உள்ள இந்த வெளிக்கூட்டு இந்த உட்கருவிலிருந்து கடைசியாக உள்ள வெளிக்கூடை தான் வந்து இணைதிறன் கூடு என்றும், அதில் உள்ள எவ்வளோ எலக்ட்ரான்கள்ஸ் இருக்குதோ அதை தான் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா இணைதிற எலக்ட்ரான்கள்னு சொல்கிறாங்க. அதாவது கொடுக்கறதுக்கோ கொடுக்கறதுக்கோ இல்லைன்னா வாங்குறதுக்கோ வந்து தயாராக உள்ள எலக்ட்ரான்களை தான் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா இணைதிற எலக்ட்ரான்கள்னு சொல்கிறாங்க. அதுதான் சொல்லியிருக்காங்க. அணுவின் உட்கருவிலிருந்து கடைசியாக உள்ள வெளிக்கூடு இணைதிறன் கூடு என்றும் அதில் உள்ள எலக்ட்ரான்கள் இணைதிற எலக்ட்ரான்கள் என்றும் அழைக்கப்படுகின்றன. சம எண்ணிக்கையில் எலக்ட்ரான்களை உடைய தனிமங்கள் ஒரே மாதிரியான பண்புகளை கொண்டிருக்கும். வேறுபட்ட எண்ணிக்கையில் இணைதிற எலக்ட்ரான்களை உடைய தனிமங்கள் வேறுபட்ட பண்புகளை கொண்டிருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், அதாவது இதை வச்சு என்ன சொல்ல வராங்க அப்படின்னா உலோகங்கள், அதாவது இணைதிற எலக்ட்ரான்கள் வந்து ஒன் டூ த்ரீ, அதாவது மூணுக்கு உள்ளே இருந்துச்சு அப்படின்னா, மூணு வரைக்கும் இருந்துச்சு அப்படின்னா அதை வந்து உலோகங்கள். உலோகங்கள்னு எடுத்துக்கிட்டோம்னா எல்லாமே வந்து ஒரே மாதிரியான பண்புகளை கொண்டு இருக்கும். அப்புறம் அலோகங்கள்னு எடுத்துக்கிட்டோம்னா அலோகங்கள் வந்து ஒரே மாதிரியான பண்புகளை கொண்டு இருக்கும். ஒன்றுலேருந்து மூணு வரைக்கும் உள்ள இணைதிற எலக்ட்ரான்கள் வந்துச்சு அப்படின்னா அதை வந்து உலோகங்கள்னு வகைப்படுத்துகிறாங்க. நாலுலேருந்து ஏழு வரைக்கும் இருந்துச்சு அப்படின்னா அதை வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா அலோகங்கள்னு வகைப்படுத்துகிறாங்க. ஒரு சில தனிமத்திற்கு வந்து இணைத்திறனே இருக்காது. காரணம் என்ன அப்படின்னா அது வந்து எதையும் கொடுக்கவும் செய்யாது, வாங்கவும் செய்யாது. காரணம் என்ன அப்படின்னா அது அதனுடைய எலக்ட்ரான் ஆற்றல் மட்டத்தில் கரெக்டான அளவு எலக்ட்ரான்களை ஃபில் பண்ணியிருக்கும். அப்படிங்கிற பட்சத்தில் அது வந்து யாருக்கும் கொடுக்கவும் செய்யாது, வாங்கவும் செய்யாது. நம்ம மந்த வாயுக்கள் வந்து ஏற்கனவே ஃபஸ்ட்டு வீடியோவில் நம்ம பார்த்தாச்சு. அதனால் இதனுடைய இணைதிறன் என்னன்னு பார்த்தோம்னா ஃபஸ்ட்டு கூட்டில் வந்து ரெண்டு ஃபில் ஆகும். அடுத்த கூட்டில் நியான்னு எடுத்துக்கிட்டோம்னா மொத்தம் பத்து இருக்கும். அதில் வந்து ஃபஸ்ட்டு கூட்டில் வந்து ரெண்டு ஃபில் ஆயிரும். அடுத்த கூட்டில் வந்து எட்டு எலக்ட்ரான்கள் வந்து ஃபில் ஆயிரும். அப்போ டோட்டலாக வந்து பத்து முடிஞ்சிருச்சு. நெக்ஸ்ட்டு அடுத்த எலக்ட்ரான் கூடவும் நமக்கு தேவையில்லை, அதில் வந்து எலக்ட்ரான்களும் இருக்காது. அப்படிங்கும்போது அதனுடைய இணைதிறன் வந்து ஜீரோன்னு குறிப்பிடுறாங்க. அப்புறம் இணைதிறன் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இப்போ இணைதிற எலக்ட்ரான்கள்லாம் என்னன்னு பார்த்துட்டோம். இப்போ இணைதிறன்னா என்னன்னு பார்க்கலாம். ஒரு தனிமத்தின் இணைதிறன் என்பது அத்தனிமம் மற்றொரு தனிமத்துடன் சேரும் திறனின் அளவை தான் என்ன சொல்கிறாங்க, இணைதிறன் சொல்கிறாங்க. ஒரு தனிமத்தின் இணைதிறன் என்பது அத்தனிமம் மற்றொரு தனிமத்தினுடன் சேரும் திறனை தான் என்ன சொல்கிறாங்க, இணைதிறன். இப்போ நம்ம எக்ஸாம்பிள் பார்த்துட்டோம்னா புரிஞ்சிரும். அது வேதிவினையில் பங்கு பெறும் எலக்ட்ரான்களின் எண்ணிக்கைக்கு சமமான அளவு இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ இணைதிறன் வந்து ஒன் டூ த்ரீ ஃபோர் இந்த மாதிரி இணைதிற எலக்ட்ரான்களுடைய தனிமங்களுடைய இணைதிறன் எப்படி தான் இருக்கும்னு சொல்கிறாங்க, ஒன் டூ த்ரீ ஃபோராக தான் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது உலோகங்கள்னு வச்சுக்கலாம். அடுத்து வந்து ஃபைவ் சிக்ஸ் செவன் இணைதிற எலக்ட்ரான்களுடைய தனிமங்களுக்கு இணைதிறன் வந்து எப்படி இருக்கும்னு இப்போ வந்து நம்ம எக்ஸாம்பிள் பார்த்தா தான் புரியும். இப்போ இதில் வந்து உட்கரு இருக்குது, ஃபஸ்ட்டு கூட்டில் வந்து ரெண்டு ஃபில்லாக இருக்குது, அடுத்த கூட்டில் வந்து அஞ்சு ஃபில்லாக இருக்குதுன்னு பார்த்தோம் அப்படின்னா இப்போ ரெண்டாவது கூட்டில் இதுக்கு வந்து இது வந்து ஃபில் ஆகணும் அப்படின்னா மொத்தம் எட்டு இருக்கணுமா? ரெண்டாவது கூட்டுக்கு ஃபஸ்ட்டு கூட்டுக்கே ரெண்டு இருக்குது, கரெக்டாக தான் இருக்குது, ஃபில் ஆயிருச்சு. ரெண்டாவது கூட்டுக்கு வந்து எட்டு ஃபில் ஆகணும். ஆனால் இதில் என்ன தான் ஃபில் ஆகிருக்கு அப்படின்னா ஐந்து எலக்ட்ரான்கள் தான் ஃபில் ஆகிருக்குது. இந்த ஐந்து எலக்ட்ரான்களை நம்ம என்ன பார்த்தோம், இணைதிற எலக்ட்ரான்கள். வெளிக்கூட்டில் உட்கருவிலிருந்து கடைசியாக உள்ள கூடு வந்து இணைதிறன் கூடணும், அதில் உள்ள எலக்ட்ரான்களை தான் இணைதிற எலக்ட்ரான்கள்னு பார்த்தோம். ஆனால் இப்போ இதில் வ இது வந்து ஃபில் ஆகணும், கரெக்டாக எட்டு ஃபில் ஆகணும் அப்படின்னா இதுக்கு வந்து எத்தனை எலக்ட்ரான்கள் தேவைப்படும், மூணு எலக்ட்ரான்கள் போய் இணையுமா? அதனால் இதை என்ன சொல்கிறாங்க அப்படின்னா இணைத்திறன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ வெளிக்கூட்டில் உள்ள எலக்ட்ரான்கள் வந்து இணைதிற எலக்ட்ரான்கள்னும் இது இணையிறதுக்கு எட்டு ஆகணும் அப்படின்னா இதுக்கு வந்து எத்தனை தேவைப்படும், மூணு தேவைப்படும் இல்லையா? அதைத்தான் வந்து இணைதிறன் சொல்கிறாங்க. இப்போ கடைசியாக உள்ள எலக்ட்ரான்களில் அஞ்சு இருந்துச்சு இருக்குது அப்படின்னா மிச்சம் வந்து ஒரு மூணு சேர்ந்துச்சு அப்படின்னா அது வந்து எட்டாக மாறும். அடுத்து ஆறு இருக்குது அப்படின்னா அதில் ரெண்டு சேர்ந்துச்சு அப்படின்னா தான் அது வந்து எட்டாக மாற முடியும். ஏழு இருக்குன்னா ஒன்றே ஒன்று சேர்ந்துச்சுன்னா போதும், அது வந்து எட்டாக மாறிடும். இந்த ஏற்கனவே இருக்கக்கூடிய எலக்ட்ரான்களை இணைதிற எலக்ட்ரான்கள்னும் வந்து சேரக்கூடிய எலக்ட்ரான்களை வந்து இணைத்திறன் அப்படின்னு சொல்கிறாங்க. எத்தனை எலக்ட்ரான்கள் சேருதோ அதை தான் வந்து அதனுடைய இணைதிறன் சொல்கிறாங்க. இப்போ புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் வந்து ஐசோடோப்புகள்னா என்ன, ஐசோபார்கள்னா என்ன, ஐசோடோன்கள்னா என்னன்னு பார்த்துடலாம். ஈஸியாக நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம்.
இப்போ ஐசோடோப்புகள்லாம் இப்போ ஏபிசின்னு எடுத்துக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். இங்கே கீழே இருக்கும் இல்லையா அணு எண், அந்த அணு எண் வந்து சேமாக இருக்கும், நிறையெண் வந்து வேறு வேறு மாதிரி இருக்கும். அதாவது ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இது ஒன் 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 இப்படி இருக்குது, இது வந்து ஒன் டூ த்ரீ இப்படி இருக்குது, வேறு வேறு மாதிரி இருக்குது. அணு எண் சேமாக இருக்குது, நிறையெண் வந்து வேறு வேறு மாதிரி இருக்குது. இதை வந்து எப்படி குறிப்பிடுவாங்க அப்படின்னா ஐசோடோப்புகள்னு சொல்கிறாங்க. இப்போ ரிவர்ஸில் அணு எண் வந்து ஒன் டூ த்ரீன்னு இருக்குது, நிறையெண் வந்து ஒன் ஒன் ஒன்னுன்னு இருக்குது. சாரி, இங்கே வந்து இங்கேயே டூ வந்துருச்சு அப்படின்னா கண்டிப்பாக இங்கே அதிகமாக தான் வரணும். ஏன்னா நம்ம அந்த ஃபார்முலா படி பார்த்தோம் அப்படின்னா இது வந்து அணு எண் வந்து ரெண்டு இருந்துச்சு, அதாவது அணு எண்ணை தான் நம்ம எலக்ட்ரான்கள்னு எடுத்துப்போம். எலக்ட்ரான்கள் ரெண்டு இருந்துச்சு அப்படின்னா இங்கே வந்து நிறையெண்கிறது என்ன வரணும் அப்படின்னு பார்த்தோம்னா புரோட்டான்கள் எண்ணிக்கை ப்ளஸ் நியூட்ரான்கள் எண்ணிக்கை தான் நிறையன்னு சொல்லுவோம். அப் அப்போ இங்கே ரெண்டு இருந்துச்சு அப்படின்னா இங்கே வந்து ரெண்டை விட அதிகமாக மட்டும்தான் இருக்கும். அதனால இங்கே வந்து ஒன் டூ த்ரீன்னு போடுறோம். இப்போ நம்ம எக்ஸாம்பிளுக்கு தான் சும்மா தான் நம்ம பார்க்குறோம். இப்போ இதில் வந்து ஒன் டூ த்ரீன்னு இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். இதில் வந்து ஒரு சிக்ஸு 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 இந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அப்போ நிறையெண் வந்து அணியன் வந்து வேறு வேறு மாதிரியும் நிறையெண் வந்து சேமாகவும் இருக்குது அப்படின்னா அதை வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா ஐசோபார்கள்னு சொல்கிறாங்க. இப்போ புதுசாக வந்து அணு எண்ணும் அணு எண்ணையும் கண்டுக்காமல் நிறை எண்ணையும் கண்டுக்காமல் எதை மட்டும் சொல்ல போகிறாங்க அப்படின்னா நியூட்ரான்களின் எண்ணிக்கை சேமாக இருந்துச்சு அப்படின்னா ஐசோடோன்கள் சொல்கிறாங்க. நியூட்ரான்களின் எண்ணிக்கைனா நம்ம எதை க கண்டுபிடிப்போம்னு பார்த்தோம்னா நம்ம ஏற்கனவே ஃபஸ்ட்டு வீடியோலேயே ஃபார்முலா பார்த்துட்டோம். அணு சாரி நிறையெண் ஈக்குவல் டு புரோட்டான்களின் எண்ணிக்கை ப்ளஸ் நியூட்ரான்களின் எண்ணிக்கை. இப்போ இந்த நியூட்ரான்கள் நமக்கு வந்து நிறையெண்கள் நிறையெண் வந்து கொடுத்துருவாங்க, புரோட்டான் எண்ணிக்கையை நம்ம கண்டுபிடிச்சிடலாம். அப்படிங்கும்போது இந்த ரெண்டு வேல்யூ தெரிஞ்சிட்டுனா நியூட்ரான்கள் எண்ணிக்கை கண்டுபிடிச்சிடலாமா? அப்படி நியூட்ரான்கள் எண்ணிக்கை கண்டுபிடிக்கும் போது அது சேமாக இருந்துச்சு அப்படின்னா அதை தான் வந்து ஐசோடோன்கள் சொல்லுவாங்க. இப்போ நம்ம எக்ஸாம்பிள் ஒன் ஒன் பை ஒன்னாக பார்க்கும்போது நமக்கு புரிஞ்சிடும். இப்போ ஐசோடோப் டோப்புகள்லாம் என்ன? ஒத்த அணு எண்ணையும் வேறுபட்ட நிறை எண்ணையும் கொண்ட ஒரு தனிமத்தின் வெவ்வேறு அணுக்கள் ஐசோடோப்புகள்னு சொல்கிறாங்க. இப்போ கார்பன் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அணு எண் வந்து கீழே என்ன இருக்குது? சிக்ஸ், ரெண்டுக்குமே சிக்ஸ் இருக்குது. இங்கே மேலே என்ன இருக்குது? ஒன்றுக்கு வந்து பன்னிரெண்டு இருக்குது, இன்னொன்றுக்கு வந்து பதிமூணு இருக்குது. அப்படிங்கிற போது இது வந்து என்ன சொல்கிறாங்க? ஐசோடோப்புகள். ஐசோடோப்புனா ஒரே மாதிரியான அணு எண்ணையும் வேறுபட்ட நிறை எண்ணையும் கொண்டிருக்கணும். அதே மாதிரி இருக்குது, அதனால இதை வந்து ஐசோடோப்புகள் சொல்கிறாங்க. இப்போ ரெண்டாவது பாருங்கள், ஐசோபார்கள். ஐசோபார்கள் வந்து அணு எண் வந்து வேறு வேறு மாதிரி இருக்குது, நிறையெண் வந்து ரெண்டுக்குமே நாற்பது இருக்குதா, அதனால இதை வந்து என்ன சொல்கிறாங்கன்னா ஐசோபார்கள்னு சொல்கிறாங்க. அடுத்து ஐசோடோன்கள், இதுதான் வந்து நம்ம கண்டுபிடிக்கணும்.
இப்போ போரான்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அணு எண் வந்து அஞ்சு இருக்குது, நிறையெண் வந்து பதினொன்று இருக்குது. அணு எண் வந்து கீழே இருக்கக்கூடியது, நிறையெண் வந்து மேலே இருக்கக்கூடியது. கீழே இருக்கக்கூடியது அணு எண் தான் வந்து எலக்ட்ரான்களுடைய எண்ணிக்கை. அப்போது எலக்ட்ரான்களின் எண்ணிக்கை வந்து அஞ்சு இருக்குது. அப்போ புரோட்டான்களின் எண்ணிக்கையும் சம எத்தனை தான் இருக்க முடியும்? அஞ்சு தான் இருக்க முடியும். இப்போ நம்ம நிறையெண்ணுடைய ஃபார்முலா போட்டு கண்டுபிடிக்கலாமா? அணியன் நிறையெண்ணுடைய ஃபார்முலா என்னது? நிறையெண் equal to proton plus neutron. இப்போ எலக்ட்ரான்களினுடைய எண்ணிக்கை தான் புரோட்டான் இருக்கணும். ஸோ அஞ்சு எலக்ட்ரான்கள் இருக்குது அப்படின்னா அஞ்சு புரோட்டான் தான் இருக்க முடியும். இங்கே வந்து நியூட்ரான்கள் எண்ணிக்கை அதுதான் நம்ம வந்து கண்டுபிடிக்கணும். இங்கே வந்து நிறையெண் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா பதினொன்று வந்து கொடுத்துட்டாங்க. அப்போது பதினொன்று மைனஸ் அஞ்சு ஈக்குவல் டு சிக்ஸு. அப்போ இந்த நியூட்ரான்களின் எண்ணிக்கை என்ன வரும்? சிக்ஸு. அதுதான் வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் ரெண்டாவது எக்ஸாம்பிள் பாருங்கள். கார்பன் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா சிக்ஸ் சி டுவெல்வு, இது வந்து எலக்ட்ரான்களின் எண்ணிக்கை. அப்போ எலக்ட்ரான்களின் எண்ணிக்கை சிக்ஸ் இருந்துச்சு அப்படின்னா புரோட்டான்களின் எண்ணிக்கையும் சிக்ஸு தான் இருக்க முடியும். அப்போ நிறையெண் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா புரோட்டான்களின் எண்ணிக்கை ப்ளஸ் நியூட்ரான். அப்போ நிறையெண் வந்து நமக்கு வந்து பன்னிரெண்டுன்னு தெரிஞ்சிருச்சு. அப்போ பன்னிரெண்டு ஈக்குவல் டு புரோட்டான் எண்ணிக்கை சிக்ஸு ப்ளஸ் நியூட்ரான் எண்ணிக்கை. அப்போ பன்னெண்டு minus six equal to neutron எண்ணிக்கை. அப்போ பன்னெண்டில் மைனஸ் சிக்ஸ் போச்சு அப்படின்னா அப்போ என்ன இருக்கும் அப்படின்னா சிக்ஸு தான் இருக்கும். அதுதான் வந்து கொடுத்துருக்காங்க. அப்போ ரெண்டுத்துக்குமே ப்ரோ போரானுக்கும் சரி கார்பனுக்கும் சரி ரெண்டுத்துக்குமே நியூட்ரான் எண்ணிக்கை என்ன வந்துருச்சு? சேமாக வந்துருச்சு. அப்போ இதை தான் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா ஐசோடோன்கள்னு சொல்கிறாங்க. இப்போ புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ அணுக்கள்னால் என்னன்னு பார்த்துடலாம். மிக நுண்ணிய நிறை எண்களை பெற்றுள்ளதால் அவை கிராமில் வந்து அளவிட முடியாது. அதனால அதை வந்து எப்படி அளவிடுறாங்க அப்படின்னா ஏஎம்யூ அணுவே நமக்கு வந்து ரொம்ப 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 சின்னதுன்னு நமக்கு தெரியும். அது வந்து ரொம்ப நுண்ணிய நிறை எண்களை வந்து பெற்றுள்ளதால் அவற்றை வந்து நம்ம வந்து கிராம் வச்சுலாம் அளவிட முடியாது. அதனால அதை வந்து எப்படி அளக்குறாங்க அப்படின்னா ஏஎம்யூ அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அணுநிறை அலகால தான் அளக்குறாங்க. இதனுடைய புதிய அலகு வந்து யூன்னு சொல்லி குறிப்பிட்டிருக்காங்க. அணுக்கள் மிகவும் நுண்ணிய பொருளாக உள்ளதால் அவை ஸ்கேனிங் எலக்ட்ரான் மைக்ரோஸ்கோப் மூலம் பார்வையிடப்படுகின்றனன்னு சொல்லியிருக்காங்க. அதாவது எஸ்இஎம் மூலமாக தான் பார் அந்த அதை வந்து நம்ம பார்த்து தெரிஞ்சுக்க முடியும். ஏன்னா அவ்வளோ நு நுண்ணியதாக இருக்கும். இப்போ அடுத்த அடுத்து வந்து என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள். வேதி சேர்க்கை விதிகள் என்னென்ன மாதிரியான விதிகள் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க பாருங்கள். நிறை மாறா விதி, மாறா விகித விதி, பெருக்கல் விகித விதி, தலைகீழ் விகித விதி, கேலுசாக்கின் பருமன் இணைப்பு விதி, இந்த விதிகள்லாம் கொடுத்துருக்காங்க. நிறை மாறா விதினா அதை வந்து யார் கண்டுபிடிச்சிருப்பாங்க? லவாய்சியர் கண்டுபிடிச்சிருப்பாங்க. மாறா விகித விதி விதி விதியை வந்து யார் கண்டுபிடிச்சிருப்பாங்கன்னு பார்த்தோம் அப்படின்னா ப்ரூஸ்ட்டுங்கிறவர் கண்டுபிடிச்சிருப்பாரு. அப்புறம் பெருக்கல் விதி விகித விதியை சாரி எனக்கு கொஞ்சம் திக்கும் மன்னிச்சுக்கோங்க. பெருக்கல் விகித விதியை வந்து டால்டன் வந்து கண்டுபிடிச்சிருப்பாங்க. அப்புறம் தலைகீழ் விகித விதியை விதியை வந்து ஜெர்மியஸ் ரிச்சர் வந்து கண்டுபிடிச்சிருப்பாங்க. அப்புறம் கேலூசாக்கின் பருமன் இணைப்பு விதி, இது வந்து கொடுக்கல, புக்கில் யார் கண்டுபிடிச்சாங்கன்னு சொல்லி கொடுக்கல. இது வந்து ரொம்ப முக்கியமானது இல்லை, ஜஸ்ட் யார் கண்டுபிடிச்சாங்கங்கிறத மட்டும் தெரிஞ்சுக்கிட்டா போதும். அடுத்து வரதெல்லாம் முக்கியமானது, அதை நம்ம இப்போ பார்த்துடலாம். ஒப்பு அணு நிறை எப்படி கண்டுபிடிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க பாருங்கள். அதுக்கு ஒரு ஃபார்முலாவே கொடுத்துருக்காங்க. ஒரு தனிமத்தின் ஒப்பு அணு நிறை இல்லைன்னா அதை வந்து திட்ட அணு நிறைன்னு கூட சொல்லுவாங்க. அதுக்கு ஃபார்முலா என்னன்னு பார்த்தோம்னா, ஒரு தனிமத்தின் ஐசோடோப்புகளின் சராசரி அணு நிறை டிவைடட் பை ஒரு கார்பன் பன்னிரெண்டின் அணு நிறையில் ஒன்று பை பன்னிரெண்டு பங்கின் நிறை. இதைத்தான் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த ஃபார்முலாவை வச்சு தான் ஒப்பு அணு நிறை இல்லைன்னா திட்ட அணு நிறையை வந்து திட்ட அணு எடையை வந்து கண்டுபிடிக்கிறாங்க. அணு நிறையை கணக்கிடக்கூடிய நவீன முறையான நிறை நிறநிலை நிறமாலை மானி முறையில் கார்பன் பனிரெண்டை வந்து திட்ட அளவாக பயன்படுத்தப்பட்டு தான் இது வந்து கணக்கிடப்படுதுன்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் தனிமங்களின் ஒப்பு அணு நிறை வந்து கார்பனுடைய அளவீட்டுக்கு பதில் அளவீடாக வந்து எப்படி கொடுத்துருக்காங்கங்கிறது பார்க்கலாம். ஒவ்வொரு தனிமத்திற்கும் அதனுடைய குறியீடும் ஒப்பு அணு நிறையும் கொடுத்துருப்பாங்க. அது என்னன்னு பார்க்கலாம். ஹைட்ரஜனுடைய குறியீடு ஹெச், இதனுடைய ஒப்பு அணு நிறை வந்து ஒன் கொடுத்துருக்காங்க. கார்பனுடைய குறியீடு சி, அதனுடைய ஒப்பு அணு நிறை வந்து டுவெல் கொடுத்துருக்காங்க. நைட்ரஜன் வந்து என், அதனுடைய நிறை வந்து ஃபோர்டீன் கொடுத்துருக்காங்க. ஆக்சிஜனுக்கு வந்து ஓ, அதனுடைய அணு நிறை வந்து சிக்ஸ்டீன் கொடுத்துருக்காங்க. சோடியம்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா என்ஏ, அதனுடைய ஒப்பு அணு நிறை வந்து டுவெண்ட்டி த்ரீ கொடுத்துருக்காங்க. மெக்னீசியம்க்கு வந்து எம்ஜி, அதனுடைய ஒப்பு அணு நிறை டுவெண்ட்டி ஃபோர். சல்ஃபர்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா எஸ், அதனுடைய ஒப்பு அணு நிறை வந்து தேர்ட்டி டூ கொடுத்துருக்காங்க. இப்போ கிராம் அணுநிறைனா என்னன்னு பார்க்கலாம். ஒப்பு அணுநிறை என்பது ஒரு விகிதம், எனவே அதற்கு அலகு இல்லை. ஒரு தனிமத்தின் அணுநிறையை கிராமில் குறிப்பிடுவதாக கொண்டால் அதை வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா கிராம் அணுநிறைன்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் ஜஸ்ட்டு தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஹைட்ரஜனுடைய கிராம் அணுநிறை ஒன் ஒன் கொடுத்துருக்காங்க. கார்பனுடைய கிராம் அணுநிறை டுவெல் கொடுத்துருக்காங்க. நைட்ரஜனின் கிராம் அணுநிறை ஃபோர்டீன், ஆக்சிஜனின் கிராம் அணுநிறை சிக்ஸ்டீன். இது வந்து நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். எதுக்குன்னு பார்த்தோன்னா இதை இதை பேஸ் பண்ணி தான் வந்து நம்ம நிறைய சம்ஸ்லாம் வந்து போட வேண்டியதாக இருக்கும். நம்ம இதை வந்து அப்படியே படித்து வச்சுக்கோங்க. ஹைட்ரஜன்னா ஒன், கார்பன் வந்து டுவெல், நைட்ரஜன்னா ஃபோர்டீன், ஆக்சிஜன்னா சிக்ஸ்டீன். இந்த ஒன் மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. கார்பனுக்கு வந்து டுவெல் வந்து நமக்கு ஏற்கனவே தெரியும். நைட்ரஜனும் ஆக்சிஜனும், carbon nitrogen oxygen, C N O, carbon nitrogen oxygen ஞாபகம் வச்சுக்கோங்க. Twelve fourteen sixteen. அப்புறம் சனா சராசரி அணுநிறை எப்படி கண்டுபிடிக்கிறாங்கன்னு பாருங்கள். ஒரு தனிமத்தின் சராசரி அணுநிறை என்பது இயற்கையில் கிடைக்கக்கூடிய கணக்கிடப்பட்ட ஐசோடோப்புகளுடைய சராசரி நிறையை குறிக்கக்கூடியதுன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ வந்து சம் கொடுத்துருக்காங்க பாருங்கள். போரானுக்கு வந்து வேல்யூ வந்து டென் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி போரானுடைய வேல்யூ வந்து பதினொன்றும் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து புரோட்டான்களுடைய எண்ணிக்கை நியூட்ரான்களுடைய எண்ணிக்கை வந்து சேமாக இருக்குது. இங் இதில் வந்து புரோட்டான்களுடைய எண்ணிக்கை நியூட்ரான்கள் எண்ணிக்கை டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இது வந்து நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம். என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா புரோட்டான்கள் எண்ணிக்கை ஐந்து இருந்துச்சு அப்படின்னா மேலே வந்து பத்து கொடுத்துருக்காங்க. ஸோ புரோட்டான்கள் எண்ணிக்கை ஐந்து ஐந்து எலக்ட்ரான்கள் எண்ணிக்கை ஐந்துனா புரோட்டான்கள் எண்ணிக்கையும் ஐந்து தான் இருக்கும். அப்போ நிறை என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா கண்டிப்பாக பத்து இருந்துச்சு அப்படின்னா நியூட்ரான்கள் எண்ணிக்கையும் அஞ்சு தான் இருக்க முடியும். இது வந்து நம்ம சமலையை வந்து ஏற்கனவே பார்த்துட்டோம். ஆனால் இங்கே என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள். போரான் டென்னின் சதவீத பரவல் டுவெண்ட்டி ஆகவும் போரான் லெவனின் சதவீத பரவல் எயிட்டி ஆகவும் உள்ளது எனில் போரானின் சராசரி நிறை வந்து கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. இப்போ ஃபார்முலா கொடுத்துருக்காங்க பாருங்கள். போரானுடைய அணு நிறை டென் கொடுத்துருந்தாங்களா? ஃபஸ்ட்டு போரானுக்கு வந்து டென் கொடுத்துருந்தாங்க, செகண்ட் போரானுக்கு வந்து லெவன் கொடுத்துருந்தாங்க. இப்போ போரான் டுவெண்ட்டினுடைய அணுநிறை தான் ஃபஸ்ட்டு கேட்டிருந்தாங்க. அப்போ twenty divided by hundred plus இந்த ஃபார்முலா நல்லா பார்த்து வச்சுக்கோங்க, ரொம்பவே ஈஸியானதான், அங்கேயே கொடுத்துருவாங்க. ஃபஸ்ட்டு வந்து போரான் வந்து டென்னு, அந்த டென்னுக்கு வந்து சதவீத பரவல்னா டுவெண்ட்டி கொடுத்துருக்காங்க. அப்போ இதில் போரான் வந்து டென் கொடுத்துருக்காங்க. ஸோ டென்னு இன்ட்டு டுவெண்ட்டி, அப்போ டுவெண்ட்டி டிவைடட் பை சதவீதமாக ஸோ ஹண்ட்ரட் போட்டுக்கணும். ப்ளஸ் அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க? போரான் லெவன், லெவனுக்கு வந்து எவ்வளோ கொடுத்துருக்காங்க? எயிட்டி எயிட்டி பர்சன்டேஜ் கொடுத்துருக்காங்க. So eighty divided by hundred. இப்போ இதை வந்து எப்படி நம்ம கண்டுபிடிக்கலாம்? டென் இன்ட்டு இதில் வந்து நம்ம ரெண்டு ஜீரோ கீழே இருக்குதா? ஸோ இதை நம்ம எப்படி எடுத்துக்கலாம்? ஜீரோ பாயிண்ட் டூ ஜீரோன்னு எடுத்துக்கலாமா? அடுத்து வந்து ப்ளஸ், அடுத்து லெவன், அடுத்து ஜீரோ. இதை வந்து நம்ம எடுத்துக்க எப்படி எடுத்துக்கலாம்? ஜீரோ பாயிண்ட் எயிட் ஜீரோன்னு எடுத்துக்கலாமா? அப்போ இதனுடைய வேல்யூ என்ன வரும்? இதில் வந்து டூ வரும், இதில் வந்து எயிட் பாயிண்ட் எயிட் வரும். அப்போ ரெண்டையும் ஆட் பண்ணோம் அப்படின்னா டென் பாயிண்ட் எயிட். ரொம்ப சிம்பிளான சம் தான், ஈஸியாக போட்டுடலாம். அப்புறம் சில தனிமங்களுடைய அணுநிறை கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஹைட்ரஜன் அதனுடைய குறியீடு ஹெச், அணுநிறை வந்து one point zero zero eight. அப்புறம் ஹீலியம் வந்து ஹெச்இ குறியீடு, அதனுடைய அணுநிறை four point zero zero three. அப்புறம் லித்தியம்னு எடுத்துக்கிட்டோம்னா எல்ஐ, அதனுடைய அணுநிறை வந்து six point nine four one. அப்புறம் பெரிலியம் வந்து பிஇ, அதனுடைய அணுநிறை வந்து nine point zero one two. அப்புறம் போரான் எடுத்துக்கிட்டோம்னா பி, அதனுடைய அணுநிறை வந்து ten point eight one one. அதுக்கப்புறம் மூலக்கூறு மற்றும் மூலக்கூறு நிறை கொடுத்துருக்காங்க பாருங்கள். இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட அணுக்கள் அவைகளுக்கிடையான ஒரு வலுவான வேதி கவர்ச்சி விசையால் ஒன்றிணைந்து உருவாக்கக்கூடியது தான் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா ஒரு மூலக்கூறு அப்படின்னு சொல்கிறாங்க. இரண்டு அல்லனா அதற்கு மேற்பட்ட அணுக்கள் அவைகளுக்கிடையான ஒரு வலுவான வேதி கவர்ச்சி விசையால் ஒன்றிணைந்து உருவாகக்கூடியது தான் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா ஒரு மூலக்கூறு அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் வந்து நிறைய வகைகள் இருக்குது. ஒத்த அணு மூலக்கூறு, வேற்றணு மூலக்கூறு. ஒத்த அணு மூலக்கூறுங்கிறது ஒரு மூலக்கூறானது ஒரே தனிமத்தின் அணுக்களால் உருவாக்கப்பட்டிருந்ததுன்னா அது ஒத்த அணு மூலக்கூறு. இதுவே வேறு வேறு தனிமங்களால் வேறு வேறு தனிமங்களின் அணுக்களால் வந்து உருவாக்கப்பட்டிருந்துச்சு அப்படின்னா அதை வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா வேற்றணு மூலக்கூறுன்னு சொல்லுவாங்க. இப்போ அணுக்கட்டு எண் பார்க்கலாம். மூலக்கூறில் உள்ள அணுக்களின் எண்ணிக்கை. அணுக்கட்டு எண் ஒ ஒன்றா இருந்துச்சு அப்படின்னா அணுக்களின் எண்ணிக்கையும் ஒன்று. பெயர் வந்து அதாவது அணுக்களின் எண்ணிக்கை ஒன்று இருந்துச்சு அப்படின்னா ஓரணு மூலக்கூறு, ரெண்டு இருந்துச்சுன்னா ஈரணு மூலக்கூறு, மூணு இருந்துச்சுன்னா மூவணு மூலக்கூறு, மூணுக்கு அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா அதை வந்து பண பல அணு மூலக்கூறுன்னு சொல்லியிருக்காங்க. எடுத்துக்காட்டு கொடுத்துருக்காங்க. இப்போ ஓசோன்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இது வந்து ஒத்த மூவணு மூலக்கூறுன்னு சொல்கிறாங்க. இது இதை வந்து இதில் மேலே கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஆக்சிஜன் எடுத்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஆக்சிஜனுக்கு என்ன கொடுத்துருக்காங்க? ஓ கீழே வந்து ஆக்சிஜனுக்கு வந்து ரெண்டு இருக்குதா? அப்போ இது வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா ஒத்த ஈரணு மூலக்கூறுன்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நைட்ரஜன் எடுத்துக்க நைட்ரஜன் அப்புறம் ஹைட்ரஜன் அப்புறம் ஹாலஜன் அப்புறம் ஃப்ளூரின் குளோரின் புரோமின் அயோடின் இதெல்லாம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இது எல்லாமே வந்து என்ன கொடுத்துருக்குது? இரண்டு மூலக்கூறுகள் கொடுத்துருக்காங்களா? அதனால் இதை வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா எல்லாமே ஒரே மாதிரியான ஒரே தனிமத்தில் உள்ளது தான். அதனால் இதை வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா ஒத்த ஈரணு மூலக்கூறுன்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ஓசோன் ஓசோன்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஓ த்ரீ. அப்போ வந்து இது வ இதில் வந்து மூன்று மூலக்கூறுகள் இருக்குது. ஒரே வகையான தனிமத்திலான ஆனது தான் ஓ ஒன்றே ஒன்று தான் கொடுத்துருக்காங்க. அதனால் இது வந்து என்னென்னா ஒத்த மூவணு மூலக்கூறு. அப்புறம் வந்து ஹைட்ரஜன் குளோரைடு, இதில் வந்து இரண்டு தனிமங்கள் வருது, ஹைட்ரஜனும் குளோரைடும். ஸோ இது வேற்று வேற்று ஈரணு மூலக்கூறு. ரெண்டு கொடுத்துருக்காங்க, ஹைட்ரஜன் குளோரின். அதனால இதை வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா வேற்று ஈரணு மூலக்கூறு. அதுக்கப்புறம் நீர்னு எடுத்துக்கிட்டோம்னா ஹெச் டூ ஓ. இதில் வந்து ரெண்டு தனிமங்கள் வருது, ஹைட்ரஜனும் ஆக்சிஜனும் வருது. ஸோ வேற்று இதில் வந்து ஹைட்ரஜனுக்கு ரெண்டு, ஆக்சிஜனுக்கு ஒன்று. ஸோ மொத்தம் மூணு இருக்குது, மூணு மூலக்கூறு இருக்குது. அதனால் இதை வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா மூவணு மூலக்கூறுன்னு சொல்கிறாங்க. அப்புறம் ஒப்பு மூலக்கூறு நிறைன்னு எடுத்துக்கிட்டோம்னா ஒப்பு மூலக்கூறு நிறை என்பது ஒரு மூலக்கூறின் நிறைக்கும் கார்பன் பன்னிரெண்டு அணுவின் நிறையில் ஒன் பை டுவெல் பங்கின் நிறைக்கும் உள்ள விகிதமாகும். இதை நம்ம ஏற்கனவே பார்த்தாச்சு. கிராம் மூலக்கூறு நிறை மேலே கொடுத்தது தான் கீழேயும் நான் எழுதியிருக்கேன். இப்போ ஒரு சம் மட்டும் பார்த்தோம் அப்படின்னா கம்ப்ளீட் பண்ணிடலாம். நீரின் கிராம் மூலக்கூறு நிறை வந்து எப்படி கண்டுபிடிக்கலாம்னு பார்த்தோம்னா இப்போ பதினெட்டு கிராம் கொடுத்துருக்காங்க. அது எப்படி வந்துச்சுங்கிறத பார்க்கலாம். ஹெச் டூ ஓன்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஹெச் டூ ஓ அப்போது ஹைட்ரஜனுக்கு வந்து ரெண்டு, அதனுடைய வேல்யூ வந்து ரெண்டா, அப்போ நம்ம ரெண்டு போட்டுட்டு ஹைட்ரஜனுக்கு வந்து ரெண்டு, அதுக்கப்புறம் ஆக்சிஜனுக்கு வந்து இப்போ ஹெச் டூ ஓன்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இரண்டு ஹைட்ரஜனும் ஒரு ஆக்சிஜனும் இருக்குது. ஹைட்ரஜன் வந்து ஹைட்ரஜனுடைய வேல்யூ வந்து என் என்னன்னு பார்த்தோம், ரெண்டு ஹைட்ரஜன். ஸோ ரெண்டு ஹெச் போட்டாச்சு. ஹைட்ரஜனுடைய வேல்யூ வந்து நம்ம என்ன பார்த்தோம், ஒன்று. ஆக்சிஜனுக்கு என்ன பார்த்தோம் அப்படின்னா ஒரே ஒரு ஆக்சிஜன் தான் இருக்குது. ஸோ நம்ம ஒன்று போட்டால் போதும். ஆக்சிஜனுடைய வேல்யூ வந்து சிக்ஸ்டீன். அப்போ டூ ப்ளஸ் சிக்ஸ்டீன் வந்து என்ன வரும் அப்படின்னா எயிட்டீன் வருமா, அதுதான் வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் கார்பன் டை ஆக்சைடுன்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கார்பனுடைய அணு நிறை வந்து டுவெல் நம்ம ஏற்கனவே பார்த்தோம். ஆக்சிஜன் ஆக்சிஜனுடைய வேல்யூ வந்து சிக்ஸ்டீனு. இதில் வந்து ரெண்டு ஆக்சிஜன் இருக்குதா, சிஓ டூ. அப்போது ஓ வந்து ரெண்டு இருக்குது. So two into sixteen plus இங்கே வந்து கார்பன் ஒன்று இருக்குதா, டுவெல்வு. அப்போது ஆட் பண்ணோம் அப்படின்னா ஃபார்ட்டி ஃபோர். இந்த மாதிரி தான் கண்டுபிடிக்கணும். அதே மாதிரி தான் ஒவ்வொரு சம்முக்கும் கொடுத்துருக்காங்க, நம்ம பார்த்துடலாம். கடைசியாக வந்து ஒரு வேறுபாடுகள் மட்டும் கொடுத்துருக்காங்க. அணுக்கள்னால் என்ன, மூலக்கூறுகள்னால் என்ன, அது ரெண்டுக்குள்ள வேறுபாடுகள் பார்த்தோம் அப்படின்னா இந்த லெசன் வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ணிடலாம். அணுக்கள்னால் என்னன்னு பார்த்தோம்னா ஒரு தனிமத்தின் மிகச்சிறிய பகுதியை தான் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா அணுன்னு சொல்கிறாங்க. மூலக்கூறுகள்னால் தனிமம் அல்லது சேர்மத்தின். அணுக்கள்ங்கிறது ஒரு தனிமத்தினுடைய ஒரு மிகச்சிறிய பகுதியாக தான் இருக்க முடியும். ஆனால் மூலக்கூறுகள்ங்கிறது தனிமமாக இருக்கலாம், இல்லைனா சேர்மத்தினுடைய மிகச்சிறிய பகுதியாக இருக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் அணுக்கள்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா மந்த வாயுக்களை தவிர ஏனைய அணுக்கள் தனித்த நிலையில் இருப்பதில்லை. ஆனால் மூலக்கூறுகள்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா மூலக்கூறுகள் வந்து தனித்த நிலையில் இருக்கும். ம அணுக்கள்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா மந்த வாயுக்களை தவிர ஏனைய அணுக்கள் வந்து வினைதிற வினைதிறன் வந்து மிக்கவை. ஆனால் மூலக்கூறுகளுடைய வினைதிறன் வந்து ரொம்பவே குறைவாக தான் இருக்கும். அணுக்களில் வந்து வேதி பிணைப்புகள் வந்து கிடையாது, மூலக்கூறுகளில் வந்து வேதி பிணைப்புகள் வந்து இருக்குது. இது வந்து பேசிக்கான டெஃபினிஷன் தான். டிஃப்ரென்ஸ் வந்து நல்லா பார்த்து ப படித்து வச்சுக்கோங்க அணுக்களுக்கும் மூலக்கூறுகளுக்கும். நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம என்ன பார்க்கலாம் அப்படின்னா தனிமங்களுடைய வகைப்பாட்டு அட்டவணை வந்து நைன்த்து டுவெல்த் டென்த்தில் உள்ள ரெண்டுமே வந்து கம்பைன் பண்ணி ஒரே நோட்ஸ் எடுத்திருக்கேன். அதை வந்து நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you.